தன்னை விட, தன் சூழ்நிலையை விட பிறருக்கு அர்ப்பணிப்பதுங்கிறத அந்த அற்புத பழக்கம் மாநபியினுடையது. ஒரு பெண்மணி என் கையால் நெய்தது யா ரசூலல்லாஹ், இந்த சால்வைய, இந்த புர்தாவை நீங்க வச்சுக்கங்கன்னு கொடுக்கறாங்க. இந்த புர்தாவை நீங்கள் அணிந்து கொள்ளுங்கள், இந்த சால்வையை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் அப்படின்னு கொடுத்த உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேகமா போய் அதை தன் கீழாடையா அணிஞ்சிட்டு வந்துடுறாங்க. இதை பார்த்த சஹல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, யா ரசூலல்லாஹ், அதை எனக்கு கொஞ்சம் கொடுங்களே, ரொம்ப அழகா இருக்கு, நான் எனக்கு பயன்படுத்திக்கிறேன். சஹாபாக்கள்லாம் சஹல பார்த்து கோவப்படுறாங்க. என்ன, நபி அவர்கள் விருப்பப்பட்டு கொடுத்த உடனே அணிந்து கொண்டு வந்து விட்டார்கள், அதை போய் நீ கேட்கிறையே அப்படின்னு சொல்றாங்க. இல்ல, அதை நான் சாதாரணமா அணிந்து கொள்வதற்கு கேட்கவில்லை, என்னுடைய கஃனுக்கு பயன்படுத்திக் கொள்வதற்காக நான் கேட்டேன்னு அவங்க சொன்னாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியே அதை களைந்து கொடுத்தார்கள். அதை களைந்து வேறு ஆடையை உடுத்தி கொண்டு அதை அப்படியே சஹலுக்கு கொடுத்துட்டாங்கிறது வரலாறு. இன்னைக்கு நம்ம பிள்ளைங்கள்ட்ட ஒரு விஷயத்தை சொல்லி அதை சரி செஞ்சு இது வேணான்னு சொல்றதுக்குள்ள போர்ல போய் போர் செஞ்சுட்டு வந்துடலாம். அந்த அளவுக்கு போராட்டமா இருக்கு.